அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஆறுமுகரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுகரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. எல்லா உயிர்களும் வாழ்க. அருமலை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. மதுஜல் தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்பட்ட உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகா நீங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மலை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினுமாய் நின்றோர் அஷ்ட சித்திதனை இவர் குளிகைவார். அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னனிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசு என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையான எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்பட்ட உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஒரு திருவடி பணிந்து. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 12-4-2025 சனிக்கிழமை பங்குனி மாதம் பௌர்ணமி முன்னிட்டு சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், காய்கறி கூட்டு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் குணசீலராஜா ஐயா அவர்களின் அப்பா ராஜு ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறோம். மற்றும் உயர்திரு வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வித்யாபதி சென்னையில் இருக்காங்க. மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் எஸ்டி நிஷா எஸ்டி நேகா குடும்பத்தார்கள், பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் வேங்கட பாலாஜி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனம் இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனம் இருக்கிறது யோசை கொலம்பஸில் மற்றும் டாக்டர் குணசீல ராஜா ஐயா அவர்களின் அப்பா ராஜு ஐயா காலஞ்சென்ற ராஜு ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று திதிப்படி அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அவங்க இருக்கிறது சென்னையில் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் வேங்கட பாலாஜி அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரிக்கு நோயாளிகளுக்கு உடனிருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பெற நீங்கள்
வாங்க தம்பி, வெளியே வாங்க. அம்மா வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 12/4/2025 சனிக்கிழமை பங்குனி மாத பௌர்ணமி மதிய உணவாக சாம்பார்சாதம் தயிர்சாதம் மூலிகை கஞ்சி பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் நண்பர் சென்னையில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சதானா உயிர்கல்வி யோச குழம்புதல மற்றும் டாக்டர் குணசீலராஜா ஐயா அவர்கள் அப்பா காலஞ்சென்ற ராஜு ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலை சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர் மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் நேகா நிஷா குடும்பத்தார்கள் பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் மகாராஷ்டிரா மற்றும் வேங்கட பாலாஜி அவர்கள் குடும்பத்தார்கள். அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. எங்கள் ஹாஸ்பிட்டல் இருந்து வரீங்க, யாரம்மா சேர்த்துருக்கு?
உருளைக்கிழங்கு பொரியல் ஊறுகாய் கஞ்சி வாங்கிக்கிடுங்க. உருளைக்கிழங்கு பொரியல் கஞ்சி ஊறுகாய் வாங்கிக்கிடுங்க. இந்தாங்க தம்பி. தம்பி நவுந்து போடா.
அம்மா முருகா.